என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீர் ராசிகளை சார்ந்த விஷயங்கள். நிறைய நம்முடைய கேள்வி கேட்கிறவங்க கடகம், மீனம், விருச்சிகம். என்ன சார் இந்த மூணு ராசிகளுக்கும் இப்படிப்பட்ட கேள்விகள் அதிகமாக வருது அப்படின்ட்டு தான் அதுக்காக ஒரு வீடியோ போடலான்னா, இந்த கடகம் காலபுருஷனுக்கு நான்காம் இடம், தாய் சுகத்தை சொல்லக்கூடிய இடம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், ஒரு மனிதனுடைய ஆயுள், அசிங்கம், அவமானம், பிரச்சனை, வாழ்க்கை, பிரசவ அறை, ஆபரேஷன் பண்ணக்கூடிய இடம், எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. அதுவும் நீர் ராசி தான். அங்கே மீனம் கடைசி ராசி, பன்னெண்டாம் இடம், விரயஸ்தானம், மோட்சஸ்தானம். தன்னுடைய வாழ்வாதாரத்தில் எப்படியெல்லாம் விரயம் செய்ய போறோம், எதுக்காக பிறந்தோம், என்ன செய்ய போறோம், நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் எதை நோக்கி பயணிக்க போகுது, நம்முடைய நாம் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அதற்கு அர்த்தம் என்ன, நம்ம என்ன செய்ய போறோம், எதனால நம்ம வளர்ந்தோம், என்ன என்ன விரயங்களால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்குது. இல்ல பாருங்க, காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீடு ஒரு நீர் ராசி. காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் ஒரு நீர் ராசி. காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனம் ஒரு நீர் ராசி. இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்களும் இந்த மூன்று லக்கணத்தில் பிறந்தவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறதுனா மிகப்பெரிய சோதனைக்குள்ளாகுது. நீங்க கடகம் தான் ட்ரெஸ்ஸு, நாலாம் இடம் தான் நாம் உடுத்தக்கூடிய உடை, ஒரு நாகரீகம். இங்க அந்த கடகம் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், சுகாதாரம் எல்லாத்தையும் அதான் கொடுக்குது. அம்மா ஒரு மனிதனுக்கு நான்காம் இடம் தான் பாசத்தை கொடுக்குது. எல்லா ஜீவராசிகளுக்கும் பாசம்னா ஒண்ணுதான், அது அம்மா தான். அம்மாட்ட இருந்து தான் கிடைக்கும்.
அந்த தாய்மை உள்ளம் கொண்ட கடகத்துல எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாருங்கன்னா, குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். இதுல ஒரு ஒற்றுமையை பாருங்க. அதே மாதிரிதான் விருச்சிகத்துல, கடகத்துல புனர்பூசம், பூசம், ஆயில்யம். விருச்சிகத்துல விசாகம், அனுசம், கேட்டை. மீனத்துல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது எல்லாமே குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். இந்த மூன்றும் இல்லாமல் ஒரு மனிதன் ஆன்மீகத்திலேயோ அடிப்படையிலேயோ வாழ்வாதாரத்திலேயோ எதுவும் பண்ண முடியாது. குருவும் புதனும் அறிவையும் புத்தியையும் போதிக்கக்கூடிய கிரகங்கள். சனி உன் கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். அந்த சனியுடைய நட்சத்திரம் மூன்று இடத்துலையும் இருக்கு பாருங்களேன். எவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுத்திருக்காங்க. கர்மாவை அனுபவிக்க பிறந்த ராசிகள் அப்படின்னா இந்த மூணு பேரையும் சொல்லிக்கலாம். முன்ஜென்ம கர்மாவை அனுபவிக்க பிறந்தவங்க தான் இந்த கடகம், இந்த விருச்சிகம், இந்த மீனம். என்ன சார் அப்படி? நீங்க கடகராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்களேன், பாசம் அதிகமா இருக்கும், அவன் படாத கஷ்டமே இருக்காது. வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பான். வண்டி, வாகனம், வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து எல்லாம் கிடைச்சது. ஆனா இப்ப இல்ல. எல்லா உறவுகளும் என்னை அண்டி இருந்தது, ஆனா இப்ப இல்ல. எல்லாரையும் என் பிள்ளைகள் போல, என் உறவுகளைப் போல பார்த்தேன், ஆனா யாரும் என்ன பார்க்கல. கர்மாவினுடைய நட்சத்திரமும் அந்த புதனுக்கும் சூரியனுக்கு இடையில இருக்கு, புதனுக்கும் குருவுக்கு இடையில. அதுதான் இந்த கடகத்துல பிறந்தவங்களை நீங்க பாத்தீங்கன்னா, தன்னை விட அழகு யாரும் இல்லை, தன்னை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கறதுல சந்திரன் எப்பவுமே சரியா இருக்கும் இல்லையா? அந்த அழகை பேணி காப்பதுல, அழகுடைய லட்சியங்களை உருவாக்குவதுல, ஒருவரை பாசமாக வளர்ப்பதுல, பாசம் காட்டுவதில் நம்பர் ஒன்னா கடகம் தான். ஆனால் ஏமாறுகிறார்கள் அல்லது ஏமாற்றப்படுகிறார்கள். வாழ்க்கையில சஞ்சலமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. யாருமே உண்மையா இல்லைங்கிற வெறுப்பான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த கடகத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல இப்ப குரு. சுப விரயங்களை செய்வது சிறப்பு, சுபமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது சிறப்பு. கடகத்துக்கு எட்டுல இருந்த சனி விலகிட்டாரு இல்லையா உங்களுக்கு? இது ஒரு பொன்னான காலம். வெளிநாடு, வெளியூர், புது உத்தியோகம், புதிய விஷயங்களை செய்வது, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான காலகட்டத்தை இனிமே கொஞ்சம் கொஞ்சமா கையில் எடுங்க. ஏன்னா இதுவரை எட்டுல இருந்து, அதாவது நான் அழுகாத நாளே இல்லை சார், ஏன் தான் பிறந்தோம் இந்த பூமியில, நம்மளாம் எதுக்கு பிறந்தோம், என்னடா அந்த உலகம், உறவு, சொந்தம், நட்பு எல்லாமே வெறுப்பா இருக்கு. எல்லாருக்காகவும் நாம ஒரு நேரத்துல கைதூக்கி இருக்கோம்.
ஆனா எல்லாமே நம்மளை கைவிட்டு போன மாதிரி தோணுதேங்கிற வருத்தம் இதுக்கு இருக்கு. அப்படியே ஒருபடி விருச்சிகத்து பக்கம் போங்களேன். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அங்கேயும் குருவோட நட்சத்திரம் இருக்கு, சனியோட நட்சத்திரம் இருக்கு, புதனோட நட்சத்திரம் இருக்கு. பாருங்க, புதனும் உம் சனியுடைய நட்சத்திரம் நான்கு பாதங்கள் அங்கே இருக்கு. குருவோட நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் தான் இங்கே போகுது. மூன்று ராசி இங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்க விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நாலு பாதங்கள் விருச்சிகத்துல இருக்கு. உடையாத நட்சத்திரங்கள் இருக்கு. அங்கே சனியோட நட்சத்திரம் முழுசா இருக்கு. கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள், கடன் பிரச்சனையை சந்திக்க பிறந்தவர்கள், பொருளாதாரத்துல வாழ்க்கை ஏற்ற இறக்கத்தை பார்த்துட்டே இருக்கிறவங்க. எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்தாலும் அதனுடைய பழியும் வீண் விஷயங்களும் இந்த விருச்சிகத்தை வந்தே சேருது. அசிங்கம், அவமானம், நிறைய பிரச்சனை வருது. பேராசையால நான் இப்படி வந்தேன் நடந்துக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வருது. ஏன்னா கர்மக்காரகன் கர்மாவை அனுபவிக்கக்கூடிய சனியுடைய நட்சத்திரம் முழுசா இங்க இருக்கு. ஆனால் அதை சமாளிக்கும் தன்மைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்மை பாதுகாப்பதற்கு அந்த குருவோட நட்சத்திரம் இங்க வந்து இருக்கு. ஆனால் புதனுடைய நட்சத்திரம் முழுமையாக உங்களுக்கு இருக்கு பாருங்க. அதுதான் புத்தியால் திறமையால் தன்னுடைய மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய தகுதியை கொடுக்கறது அந்த புதனுடைய நட்சத்திரங்கள் நாலு அங்க இருக்கு. இங்க என்ன இருக்குது? கேட்ட ஆயில்ய நட்சத்திரம் கடகத்திலிருந்து நிறைய கோபப்படுது, ஆனா சிந்திக்குது, ஆனா செயல்படுத்துது, திட்டத்தை வெற்றி பெற்றதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கு. கேட்டை பரிதாபப்படுது, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்குது. ஆனால் எதை செய்தாலும், யாருக்கு எதை செய்தாலும் அவருடைய பழியும் பாவமும் இங்கேயே வந்து விழுகுது விருச்சிகத்துல. அடுத்த கட்டத்தை நோக்க முடியுமா, பயணிக்க முடியுமான்னு முயற்சி செய்து செய்து பல கட்டங்கள் தன் வாழ்க்கையையும் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் இழந்து கூட நிற்கக்கூடிய வாய்ப்புக்கு தள்ளப்படுது. ஆனாலும் கடைசி வரை தன்னுடைய உழைப்பையும் கம்பீரத்தையும் கௌரவத்தையும் ஒருபோதும் விட்டுக் கொடுப்பதில்லை. இந்த கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கோம், அதுக்கு தான் பிறந்திருக்கோமா அப்படின்னு சில சமயம் தன்னை தானே நொந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் விருச்சிகத்தை ஏற்படுத்தி கண்டிப்பா கொடுக்குது. அப்ப மீனை என்னங்கய்யா, இது எட்டாம் இடம், ரணவேதனை அனுபவிக்குது, சுகத்துல கூட துக்கத்தை அனுபவிக்குது கடகம். இந்த மீனம் நிறைய விரயங்களை செய்யுது. இது வந்து ஒரு பொது தொன்றாற்றல் மாதிரி. சின்ன பிள்ளை பிறந்ததுல இருந்து அப்பா அம்மா அண்ணன் தம்பி, அதுக்கப்புறம் மனைவி குடும்பம். ஆனால் இது தியாகங்களை செய்து கொண்டே இருக்கிறது. அந்த தியாகத்துக்கான மரியாதையும் மதிப்பும் அங்கே கிடைப்பதில்லை.
ஆனால் விருச்சிகத்தை கடகத்தை விட மீனத்திற்கு ஒரு படி கொஞ்சம் மரியாதையான விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா கடகம் எதற்கெடுத்தாலும் குறைபட்டு கற்பனை உள்ளத்தை வளர்த்து கொண்டு சஞ்சலப்பட்டு கொண்டு குறை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன் என்னைய பேசினா இவன் என்னைய பேசினா என்னைய குறை சொல்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனாலேயே தன் மனதை தானே கெடுத்துக் கொள்கிறது. விருச்சிகம் வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணு பேசி அந்த கோபத்தால் ஆதங்கத்தால் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதனால மற்றவர்களுடைய கெட்ட பேர் வாங்குது. கோபக்காரன், சண்டைக்காரன், பிடிவாதக்காரன், இவன் எல்லாரையும் சண்டை போடுறான் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல அந்த அதை அந்த செவ்வாயுடைய வீடுங்கிறனால ஒரு விஷயத்தை கொண்டு போகுது. இங்க இது குருவோட வீடு அப்படிங்கிறதுனால மீனம் அது மதத்தை போதிக்கக்கூடியது. மத போதகர்னா மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவன்னு சொல்லலாம் ஒரு விஷயத்துல. இந்த குரு பொதுப்படியா தான் வாழ முடியாது. தனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் சரி, ஆனால் இவர்களை மதித்தாலும் மதிக்காவிட்டாலும் சரி, தனக்கான மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதில் நம்பர் ஒன்னுன்னு சொன்னா அந்த மீனத்தை சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு காலத்தின் கட்டாயம் நேர ஏழாம் இடம் கன்னியா வர்றதுனால கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு வாழ்க்கையில. சார் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, எங்களுக்கு இருக்கே சார் அப்படின்னு சொல்லுவாங்க விருச்சிகம். விருச்சிகத்துக்கு ஏழாம் இடம் என்பது சுக்கிரன். நாம் செய்யக்கூடிய செயலை திட்டத்தை திட்டமிடாமல் செய்வதனால அதிகபட்சமாக வரவுக்கு மேல் மீறிய விஷயத்தை ஒரு செய்ய போற போல சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு விருச்சிகத்துக்கு வருது. இந்த மீனத்துக்கு ஏழாம் இடம் புதனாக வருவதனால தன்னுடைய புத்தியை பயன்படுத்திக் கொள்கிறது. கர்மா எவ்வளவு பிரச்சனையை கொண்டு வந்தாலும் சரி அதை சமாளிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. தனக்கு பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் தன்னை பாதிப்படைய செய்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு எங்கிருக்கிறது என்பதை தேடிக்கொள்கிறது. நம்ம என்ன செஞ்சா அதுல தப்பிக்கலாம், என்ன பண்ணா தப்பிக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சரியா கொண்டு போக முடியுமா? ஆனால் இவர்களையும் கர்மா விடுவதில்லை. சனியுடைய நட்சத்திரம் இங்கே இருக்கு. அப்போ எந்த விஷயங்கள் எப்படி இருந்தாலும் சரி அதை சமாளிக்கும் திறமை இதற்கு இருக்கிறதா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மீனத்திற்கு கண்டிப்பா உண்டு. அதுக்காக தான் நான் சொல்லுவேன், இந்த விருச்சிக ராசிக்கு குல தெய்வமாக இருப்பது மீனம். மீனத்தினுடைய நட்பு, மீனத்தினுடைய அன்பு, மீனத்தில் உள்ளவங்க நமக்கு கிடைச்சிருந்தாலோ உறவாவோ நட்பாவோ கிடைச்சிருந்தாலோ அவர்களை சார்ந்து வாழ்கிறவதை அவர்களோடு பயணிக்கிற வரை இந்த விருச்சிகத்திற்கு ஒரு பெரிய பாதிப்புகளை தராது. அவர்கள் நண்பனோ துரோகியோ விரோதியோக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மீனம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு நல்ல விஷயங்களா இருக்கும், நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய விஷயமா இருக்கும். இந்த மீனத்திற்கு ஐந்தாம் இடம் வருவது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகம்.
பெரியவங்கள், பெண்களால் அவர்களுக்கு ஆதாயம் உண்டு. அம்மாவாக இருந்தாலும் அத்தையாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் அவர்களோடு பழகுகிற போது, அவர்களுடைய நட்பை கிடைக்கிற போது, அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிற போது, அது பெண்களுடைய, அது குழந்தை, நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், பாட்டி, இவருடைய ஆலோசனை எல்லாம் கேட்டு நடக்கிற போது மீனம் சரியான நிலையை தீர்மானிக்கும், வாழ்க்கையை சரியா கொண்டு போகும். இந்த விருச்சிகம் தான் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்ப விருச்சிக ராசியினுடைய தன்மையால் மதிப்பும் மரியாதை கௌரவமும் இந்த மீனத்துக்கு கிடைக்கும். இந்த விருச்சிகத்திற்கு குலசாமியா இருக்கக்கூடியது மீனமா தான் இருக்கும். அந்த மீனத்தினுடைய தன்மை உங்களை வளர்க்கும், வளர்த்தெடுக்கும், உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும், உங்க வாழ்க்கை மேம்பாட்டுக்கு ஒரு உயர்ந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கடகத்திற்கு விருச்சிகம் சிறப்பாக இருக்கும். கடகராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களை அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது, விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை நட்பாகிக் கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஆக இந்த மூன்று ராசிகளிலும் சனியோட நட்சத்திரம் அங்கே பயணிக்கிறது, குருவோட நட்சத்திரம் இங்கே பயணிக்கிறது, அதே போல புதனுடைய நட்சத்திரம் பயணிக்கிறது. புத்திசாலிகள், தெய்வ சக்தி நிறைந்தவர்கள், ஆனால் கர்மாவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். அதை சார்ந்து அதை தப்பிப்பதற்கான வழிபாடுகளை செய்வது மிகவும் சிறப்பு. குருமார்களை, நல்ல நண்பர்களை பெறுவது விருச்சிகத்துக்கு நல்ல நட்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல பெண் தெய்வ வழிபாடு, பெண்களை மதிப்பதன் மூலமாக மீனத்திற்கு அதிக மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கடகத்தை பொறுத்தளவுல உடன் பிறந்த சகோதர சகோதரர்களை, ஆண் நண்பர்களை மதிப்பது, முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம பார்க்கலாம். இப்போ மீனத்திற்கும் சரி ஏழரை சனி ஓடுதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு மீனத்துக்கு ஏழரை சனி ஓடினாலும் கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல கடகத்திலேயோ கன்னியிலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து குரு பார்வை செய்தால் நிச்சயமாக இந்த ஏழரை சனி காலங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. நல்ல விஷயங்கள் மேலோங்கி நிற்கும். விருச்சிகத்துக்கு இப்போதைக்கு நல்லா இருக்கு. நாலாம் இடத்துல சனி போயிட்டாரு, பாதிப்புகள் இருக்காது. இறை வழிபாடும் நம்பிக்கையும் சரியான செயல்பாடுமே உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்தும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.